அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சலாம் சொல்லுங்க. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் குர்ஆனுடைய இறுதி ஜுஸ்வான 29வது ஜுஸ்விலே முக்கால் ஜுஸ்வு நாம் இன்று ஓதி நிறைவு செய்திருக்கிறோம். இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய பகுதிகள் 1.25 ஜுசுக்கள் மட்டும்தான் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா இதுபோன்று நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் குர்ஆனை ஓதி கேட்டு அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வியாபார பொருட்களில் ஜக்காத் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் மார்க்க சட்ட விளக்கங்களை கேட்க இருக்கின்றோம். நாம் எல்லாரும் வியாபாரிகளாக பெரும்பாலும் இருப்பதால் இந்த சட்டம் நமக்கு மிகப்பெரிய அளவிலே தேவைப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக பெரும்பாலான வியாபாரிகள் தங்களினுடைய நேர்மையாகவும் தங்களுடைய பேணுதலாகவும் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளத்திலே லட்சியமாகவே கொண்டு வாழ்ந்து அதன்படியே அவர்களுடைய வியாபாரத்தை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த வியாபாரிகளைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் வரவேற்கத்தக்கதாக கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வியாபாரிகளுடைய வியாபாரத்தில் மட்டும்தான் பரக்கத் ஏற்படும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்ததோடு மட்டுமல்லாமல், இப்படிப்பட்ட வியாபாரிகள் நாளை மறுமையில யாருடன் இருப்பார்கள் என்று தெரியுமா? நன்றாக கவனியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீன் மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நேர்மையான நம்பிக்கை நாணயம் கொண்ட வியாபாரி நாளை மறுமையில் நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் சித்தீகீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய உண்மையாளர்களோடும் சாலிஹீன் என்று சொல்லப்படக்கூடிய நல்லோர்களோடும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். வியாபாரிகளுடைய கைகளை, உழைப்பாளியினுடைய கைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டு கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். யாருங்க கண்ணியப்படுத்தி இருக்கிறார்? ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சர்தாரே தோ ஆலம், ஈருலகத்தின் தலைவர், தாஜ்தாரே மதீனா, மதீனமா நகரத்தினுடைய மிகப்பெரிய கிரீடம், நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பாளியினுடைய கைகளை முத்தமிட்டு உழைப்பின் சிறப்பை நபி அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். அதனால வியாபாரிகள் ஏதோ தங்களுடைய வயிற்று பசியை தீர்த்து கொள்வதற்காண்டியும் தங்களுடைய குடும்பத்தினர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டியும் அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்று நாம் நினைத்துவிட வேண்டாம். வியாபாரம் என்பது மிகப்பெரிய ஒரு பரக்கத்துக்குரிய ஒரு தொழிலாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அங்கதான் ஒரு நிபந்தனை என்னன்னா, அந்த வியாபாரம் எப்படிங்க இருக்கணும்? உண்மையானதாக இருக்கணும். அந்த வியாபாரம் நேர்மையானதாக இருக்கணும். அந்த வியாபாரம் நம்பிக்கை நாணயம் கொண்டதாக இருக்க வேண்டும். இதுதான் நிபந்தனை. இந்த நிபந்தனையில உங்களுடைய உள்ளத்திலேயே நீங்க கேட்டுக்கொள்ளலாம், நம்ம அந்த மாதிரி வியாபாரம் பண்றோமா அப்படின்னா நீங்களே முடிவு பண்ணிக்கணும். நம்ம நாளை மறுமையில எங்க இருப்போம்? நபிமார்களோடையும் சித்தீக்கின்களோடையும் உண்மையாளர்களோடையும் சுகதாக்கள், அல்லாஹ்வுக்காண்டி உயிர் நீத்தவர்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், அவர்களோடு தான் இருப்போம் அப்படின்னு. அப்படி யாரேனும் இல்லைன்னா அவங்க உடனடியாக இந்த பயானை கேட்டதுமே அவங்க தங்களை திருத்திக் கொள்ளணும். நேர்மையான நம்பிக்கை நாணயத்துக்கு வந்துடணும். ஆனால் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஹஸ்ரத் அந்த மாதிரிலாம் நேர்மையாலாம் இருந்தால் இப்போல்லாம் பிழைக்க முடியாது ஹஸ்ரத், வியாபாரமே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, குலில் ஹக்க வலௌ கான முர்ரா. நல்லா கவனிங்க, கசப்பாக இருந்தாலும் உண்மையையே நீ சொல்லிவிடு. உண்மை எப்பவுமே கசக்காது, உண்மை எப்பவுமே கசக்காது. நம்முடைய எண்ணங்கள் தான் அந்த உண்மை கசக்கிற மாதிரி தோணும் நமக்கு இல்லையா? அப்படி அல்ல, உண்மை என்னைக்குமே கசக்காது. உன்னுடைய எண்ணத்தில் அது கசப்பாக தோன்றினாலும் உண்மையையே நீ சொல்லிவிடு.
இப்போ உண்மையை சொல்லி தான் வியாபாரம் பண்ணணும். இப்போ அதனால் நம்முடைய பொருட்களில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் இது வந்து இந்த அடிப்படையில் இது வந்து டேமேஜாக இருக்குதுங்க, இருந்தாலும் பொருள் வந்து நான் மற்ற பார்ட்ஸ்லாம் எல்லாம் உள்ள எல்லாம் நல்லா இருக்குது, அதனால் இதை நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆனால் இந்த இடத்துல டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நம்ம அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுத்து விடக்கூடாது. இது ஒரு நிபந்தனை. அப்போ இந்த அடிப்படையின்படி வியாபாரம் நடத்துகிற போது அந்த வியாபாரத்தில் வியாபார பொருட்களில் ஜக்காத் உண்டா அப்படின்னா மார்க்க சட்ட வல்லுநர்கள் எல்லா இமாம்களும் நமக்கு ஒரு சேருகின்ற அமைப்பில் நமக்கு ஒருமித்த கருத்தாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், வியாபார பொருட்களில் ஜக்காத்து கிடையாது. வியாபார பொருட்களில் ஜக்காத்து கிடையாது. அப்படியா, வியாபார பொருட்கள்ல ஜக்காத் இல்லையா, ரொம்ப சந்தோஷமா போச்சே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த வியாபார பொருட்களை விற்று அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் உங்களுக்கு ஜக்காத் உண்டு. வியாபார பொருட்களில் ஜக்காத் கிடையாது, ஆனா வியாபார பொருட்களை விற்று வரக்கூடிய வருமானத்தில் உங்களுக்கு ஜக்காத் உண்டு. மார்க்கம் எதை சொல்லுதுன்னு பாத்தீங்களா? இப்போ உங்ககிட்ட ஒரு சில பேர்கிட்ட வந்து பொருட்கள் மட்டுமே இருக்கும். என்ன, இந்த பொருட்களை எடுத்து என்னுடைய ஜக்காத்தை நான் கழிச்சிக்கிறேன் ஹஸ்ரத், இதை வந்து ஏழைங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து கூடாது. அந்த பொருட்களை விற்று அதில் வரக்கூடிய காசு பணம் இருக்குது இல்லையா, அந்த வருமானத்தை அந்த பிரயோஜனத்தில் தான் உங்களுக்கு ஜக்காத் உண்டு. எப்படி கணக்கு பண்ணி கொடுக்கறது அதை அப்படின்னா, நீங்கள் அதை வந்து தங்கம் அல்லது வெள்ளி, ஒன்று தங்கத்தினுடைய அளவில் கணக்கிடுங்கள் அல்லது வெள்ளியினுடைய அளவில் கணக்கிடுங்கள், அது உங்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. தங்கத்தினுடைய அளவில் கணக்கிடும் போது 83 கிராம், அதே மாதிரி வெள்ளியினுடைய அளவில் கணக்கிட போகிறதோ 633 கிராம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கணக்கிட்டு இதுக்குண்டான காசு உங்கள்கிட்ட வந்து ஒரு வருடம் உங்களிடத்தில் அது தங்கினால் அடுத்த வருடத்திலிருந்து நீங்கள் அதில் 2.5% ஜக்காத்து கொடுக்க வேண்டும். 2.5% நீங்கள் என்ன செய்யணும், அதுலேருந்து ஜக்காத்து கொடுக்கணும். அந்த 2.5% அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய அந்த வியாபாரத்தை பொறுத்து அது அவங்கவுங்களுடைய ஜக்காத்துடைய கணக்கு வந்து மாறுபடும். அது அவங்கவுங்க கணக்கு பண்ணும்போது அது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக மொத்தம் மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா 2.5% ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதை சொல்லிட்டு மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், இந்த மாதிரி ஒருத்தர் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அந்த நேரத்துல ரெண்டு விஷயங்களை அவர் வந்து பார்க்கணும். ரெண்டு விஷயம் அவருக்கு வந்து நிபந்தனை. என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்டா, அந்த வியாபார பொருட்களை அவர் வியாபாரத்திற்காக வேண்டித்தான் நான் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கணும். இல்லை இதை வந்து நான் பயன்படுத்துறதுக்காண்டி வச்சிருக்கிறேன், யாராவது வந்து கேட்டால் அதை நான் வந்து விற்றுருவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நான் என்னுடைய பயன்பாட்டில் நான் அதை வச்சுருக்கிறேன், யாராவது வந்து கேட்டால் அதை காசுக்கு நான் விற்றுருவேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து இங்கே சேர்க்கக்கூடாது. ஒரு நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, அந்த வியாபார பொருட்கள் முழுவதுமே உங்களுக்கு சொந்தமானதாக அது இருக்கணும். இப்போ நம்மளாம் இப்போ வியாபாரம்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு போட்டோன்னு வைங்களேன், அதில் 50,000 ரூபா கொடுத்துட்டு 50,000 ரூபா நிப்பாட்டி வச்சுருவோம். 50,000 ரூபா கொடுத்துட்டு 50,000 ரூபா நிப்பாட்டி வச்சுருவோம். என்ன அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாள் கழித்து அந்த 50,000 ரூபா நான் கொடுத்து நம்ம அடுத்த சரக்கு நம்ம எடுக்கும்போது அந்த 50,000 ரூபா கொடுப்போம் இல்லையா? இப்போ உங்களுக்கு மார்க்கம் சொல்லுது, எதில் உங்களுக்கு ஜக்காத் உண்டு அப்படின்னா, 1 லட்ச ரூபா சரக்கு வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களே, அந்த 1 லட்ச ரூபாலையும் உங்களுக்கு ஜக்காத் இல்லை. ஏன்னா நீங்கள் 50,000 ரூபா தான் கொடுத்துட்டு 50,000 ரூபா பின்னாடி கொடுக்குறேன் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. இந்த 50,000 ரூபாவில் மட்டும்தான் உங்களுக்கு ஜக்காத் உண்டு. 50,000 ரூபாவில் 2.5% எதுவோ அது மட்டும்தான் நீங்கள் ஜக்காத்தாக கொடுக்கணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் கடன்னா வச்சு சில பேர் கடனாக வாங்கி வாங்கி எல்லா பொருளையும் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் லாபத்தை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மித்ததை எல்லாத்தையும் கடன் அடைச்சிருவாங்க. விளங்கிச்சிங்களா? இந்த வியாபாரத்தில் ஜக்காத்து கடமையா அப்படின்னு கேட்டால், இந்த வியாபாரத்தில் ஜக்காத்தே கடமை இல்லை. ஏன்னா இந்த வியாபாரமே வந்து எந்த அடிப்படையினால் உருவானது அப்படின்னா கடன்களினால் உருவானது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, கடனால் ஒருத்தர் வியாபாரம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அதில் மிகப்பெரிய ஒரு நஷ்டம் உண்டாகும். அது மிகப்பெரிய ஒரு நஷ்டம் உண்டாகும். அதில் பரக்கத்து ஏற்படாது. அந்த வியாபாரத்தில் பரக்கத்து இருக்காது, செழிப்பு இருக்காது. நம்மளே இப்போ எத்தனையோ பேர் வியாபாரம் பண்ணுறோம், ஹசரத் வியாபாரமே இல்லை ஹசரத், ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப டல்னஸ்ஸாகவே போடு, டல்லாகவே போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் என்ன தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு பார்க்கணும். அந்த வியாபாரத்தில் நீங்கள் என்ன தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு பார்க்கணும். அந்த தப்பு வந்து ஹராம் மட்டும்தான் இருக்குது, ஹலால் அதில் இல்லை அப்படின்னா அப்போது நீங்கள் அதை விடுறது தான் நீங்கள் நல்லது. ஹலால் தான் இருக்குது, ஹராம் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு சூழல்ல அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னா அல்லாஹ் நிச்சயம் அந்த நிலையை மாற்றி உங்களுக்கு பரக்கத்தான ஒரு வியாபாரத்தை உண்டாக்கி கொடுத்துருவானே தவிர நீங்கள் அதனால ஹராம்ல போய் மூழ்கி விடக்கூடாது என்பதை மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் ஒருவர் வியாபாரம் செஞ்சு அதில் வரக்கூடிய வருமானம் அவருடைய கையில் ஒரு வருடம் முழுவதும் இருந்தால் அந்த ஒரு வருடத்திற்கு பிறகு அடுத்த வருடத்திலிருந்து அவர் 2.5% கணக்கிட்டு அவர் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். இது வியாபார பொருட்களில் தரப்படக்கூடிய ஜக்காத்தினுடைய விவரம். சரிங்க, இப்போ நம்ம எல்லாம் ஜக்காத்து கொடுக்க இருக்கிறோம். யாருக்கு ஜக்காத்து கொடுக்கணும், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, பள்ளிவாசல்ல நோன்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு எல்லாம் கேட்குறாங்க, அதனால் நோன்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு நம்ம ஒரு பகுதியை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு ஜக்காத்துடைய பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி பள்ளிவாசலில் சகர் சாப்பாடு போடுறாங்க, அந்த சகர் சாப்பாடு போடுறதுக்கு நான் வந்து ஜக்காத்தினுடைய காசை வந்து ஒரு பகுதி கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி இமாமுக்கு மோதினாருக்கு ஜக்காத்துடைய காசை வருஷத்துக்கு ஒரு தடவை இமாம் மோதினாருக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்காத்துடைய காசை வந்து கொடுக்குறோம். இதெல்லாம் ஜக்காத்தாக நிறைவேற்றப்பட்டதாக ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிறைவேற்றப்பட்டதாக ஆகாது. ஜக்காத்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்தாதான் உங்களுடைய ஜக்காத்து நிறைவேறும். ஜக்காத்து யாருக்குங்க கொடுக்கணும்? 8 நபர்கள் அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டார். இன்னம சதகாத்து லில் ஃபுகராயி வல் மசாக்கீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் வஃபிர் ரிகாபி வல் காரிமீன வஃபீ சபீலில்லாஹி வப்னிஸ் சபீல் ஃபரீலத்தம் மினல்லாஹ். இதுதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு ஃபர்லாக்கப்பட்டது. 8 நபர்கள் யாரு? இன்னம சதகாத்து லில் ஃபுகரா, தேவையுடையவர்கள், ரொம்ப பெரிய தேவையுடையவர்கள், இவங்க தான் முதல் தகுதி பெற்றவர்கள். ரெண்டாவது வல் மசாக்கீன், ஏழைகள். வெளியே தெரியாது, பார்க்கறதுக்கு நல்லா கோட்டு சூட்டு போட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தா வறுமையாக இருக்கும். இந்த மாதிரி ஏழ்மையானவர்கள். இன்னம சதகாத்துல் புகராகி வல் மசாக்கி வல் ஆமிலீன அலைஹா, அந்த ஜக்காத்தை வசூலிப்பதற்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள், ஜக்காத்தை வசூலிப்பதற்காண்டி நியமிக்கப்பட்டவர்கள். இப்போ வந்து பள்ளிவாசல்ல நம்ம வந்து வசூலுக்காக வேண்டி ஒருத்தர் வசூலகரன் நம்ம நியமிச்சிருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஜக்காத்தை வசூலிப்பதற்காண்டி நியமிக்கப்பட்டவர்கள், அவங்களுடைய வேலையே ஜக்காத்தை வசூலிக்கிறது தான், வேற எந்த வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படின்னா இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாம். மூணாவது. நாலாவது ஒல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அஞ்சாவது ஒஃபிர் ரிகாப், அடிமைகள். அந்த காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க, இப்போ யாரும் அந்த அடிமையெல்லாம் இல்லை. இஸ்லாம் எப்போ வந்துச்சோ அப்போ அடிமைத்தனத்தை ஒழிச்சிருச்சு. அந்த காலத்தில் இருந்ததின்படி அந்த இதில் ஒஃபிர் ரிகாப் அப்படின்னு அவங்க ஒரு வகையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வல் காரிமீன், வல் காரிமீன் ஆறாவது யாருங்க? கடனாளிகள். கடன் சுமையினால ரொம்பவும் எழுந்திருக்க முடியாமல் தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடியவர் கடனாளிகள்.
அதுக்கப்புறம் ஒஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்லக்கூடியவர். அல்லாஹ்வுடைய பாதையில் செல்லக்கூடியவர்கள் அப்படின்றும் போது இந்த இடத்துல வந்து நீங்கள் தப்லீக்காரவங்களை நினச்சிக்கிடக்கூடாது. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அல்லாஹ்வுடைய பாதையில் அவங்க போகிறோன்னு சொல்கிறது வந்து அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அவங்க எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய மஹல்லா விட்டு இன்னொரு மஹல்லாவில் போய் தொழுகைக்கு அழைக்கிறதுக்காண்டி நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவங்க சொல்கிறாங்க, அது கரெக்டு. ஆனால் இங்கே சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பாதையில் போகக்கூடியவர்கள் அப்படின்னா யாருன்னா, ஜிஹாதிற்கு செல்லக்கூடியவர்கள். அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய ரசூலுக்காக வேண்டி, அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜிஹாதிற்காண்டி செல்லக்கூடியவர்கள். இப்போ நம்முடைய காலகட்டத்தில் நிதர்சனமாக நம்ம பார்க்கணும்னா பலஸ்தீன் மக்கள், அதே மாதிரி காசா, லெபனான் உடைய மக்கள், இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கும் போராளிகளாகவே இருக்கிறார்கள். காஷ்மீர் மக்கள் இவங்கெல்லாம் இன்றைக்கும் போராளிகளாகவே இருக்கின்றார்கள். விளங்குச்சிங்களா? இந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய பாதையில் செல்லக்கூடிய போராளிகள். அதுக்கப்புறம் எட்டாவதா ஒப்னி சபீல், வழிபோக்கர்கள். இந்த 8 நபர்கள் தான் ஜக்காத்தை வாங்குவதற்கு தகுதியானவர்கள். நீங்க நோம்பு கஞ்சிக்கு பள்ளிவாசல்ல காய்ச்சுகிற நோம்புத்தீங்கன்னா அது ஜக்காத்தாக நிறைவேறாது. ஏன்? காரணம் என்ன? நோம்பு கஞ்சி குடிக்கிறவங்களாம் என்ன ஏழைகளா வந்து குடிக்கிறாங்க பள்ளிவாசலுக்கு? பள்ளிவாசலுக்கு வந்து நோம்பு கஞ்சி குடிக்கிறவங்களாம் ஏழைகளாங்க? கோடீஸ்வரங்க. ஒரு சில பேர் தான் வந்து ஏழைகள், நடுத்தரமானவர்கள் இருக்கிறாங்க. மிகுதமானவர்கள் என்ன செய்யறாங்க? பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள், பெரிய பெரிய வியாபார விற்பனர்கள் இல்லைங்களா? நீங்க அவங்களையெல்லாம் போய் நீங்க வந்து ஜக்காத்துடைய காசை கொடுத்து நீயும் இது குடி, என் ஜக்காத்தை நீ குடி அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்க எவ்வளோ பெரிய கேவலம் அது இல்லையா? அதனால் நோன்பு கஞ்சிக்கெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அது ஜக்காத்தாக நிறைவேறாது, அது அப்படியே அன்பளிப்பாக மாறிடும். சரி, அதுக்கப்புறம் வந்து சகர் சாப்பாட்டுக்கு நம்ம கொடுக்கலாமா? சகர் சாப்பாட்டுக்கு நீங்க கொடுங்க, ஆனால் அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லி கொடுங்க. சகருடைய சாப்பாட்டுக்கு நான் கொடுக்குறேன்னு, இது நீங்க சகர் சாப்பாடு எங்க போடுறீங்களோ அந்த இடத்துல தேவையுடையவர்கள், ஏழைகள், வழிபோக்கர்கள் இந்த மாதிரியாக வராங்கள, அவங்களுக்கு நீங்க சகர் சாப்பாடு ஆக்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. நீங்க பாட்டுக்கு சகர் சாப்பாடு ஆக்குறவங்களுக்கு நீங்க போய் கொடுத்துட்டீங்கன்னா அங்க பார்த்தீங்கன்னா ஊர் மொஹல்லால இருக்கக்கூடிய பணக்காரன், ஏழை எல்லாருமே வராங்க சகர் சாப்பாட்டுக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த பள்ளிவாசலுடைய தலைவர், அந்த பள்ளிவாசலுடைய பொருளாளர், அந்த பள்ளிவாசலுடைய செக்ரட்டரி எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் லைன்ல அவங்க தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. வாங்க பாய், அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க உட்காருங்க, நம்ம பக்கத்தில் உட்காந்து வந்து உட்காந்து சாப்பிடுங்க சொல்றாங்களா இல்லையா?
நீங்கள் பாட்டுக்கு சகர் சாப்பாட்டுக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால், இல்லை அதிர சகர் சாப்பாட்டுக்கு ஏழைகளும் வராங்க, ஏழைகளுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தால்தான் உங்களுடைய ஜக்காத்து நிறைவேறும். அப்போ சகர் சாப்பாட்டுக்கு வந்து கேட்குறாங்களே, அன்பளிப்பாக கொடுங்க, அல்லது சதக்கான்னு நினச்சி கொடுங்க, அல்லது ஹதியான்னு நினச்சி கொடுங்க. கடமையான ஜக்காத்துன்னு நினைச்சு கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்க ஜக்காத்து நிறைவேறாது. உங்களுக்கு கடமையான, உங்கள் மீது கடமையான பொறுப்புள்ள அந்த ஜக்காத்து நிறைவேறாது. அது அப்படியே சதக்காவாக, அன்பளிப்பாக, ஹதியாவாக மாறிடும், தானாவே மாறிடும். உங்கள்கிட்டலாம் அது சொல்லாது, வந்து நான் ஜக்காத்தா இல்லை நான் சதக்காவை மாறிட்டேன்லாம் வந்து சொல்லாது, தானாவே மாறிடும். எப்போ அது நிறைவேறும்? நீங்கள் ஜக்காத்தாக யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அவங்களுக்கு கொடுத்தாதான். சரி, இமாமுக்கு கொடுக்கலாமா? பள்ளிவாசல் இமாமுக்கு, மோதினாருக்கு பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது, இழிச்ச வாய்ங்கெல்லாம் இருக்கிறாங்க, பள்ளிவாசல்லையே காலத்தை கழிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் அச்சத்து கொடுக்கக்கூடாதுன்றீங்க? கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்கள் ஜக்காத்து வாங்குவதற்கு தகுதியானவரா அப்படின்னு கேளுங்க. அவர் சொல்லுவார்ல, அவர் சொல்லுவார்னா எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து சொல்லுவார். தனியாக கூப்பிட்டு போய் இந்த மாதிரி ஒரு சில தேவைகள் எனக்கு இருக்குது பாய், ஒரு சில கடன் எனக்கு இருக்குது பாய் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, அப்போ நீங்கள் அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு, அந்த கடனை அடைப்பதற்கு நீங்கள் உதவி செய்யலாம். இல்லாமல் இமாமுக்கோ அல்லது மோதினாருக்கோ உங்களுடைய ஜக்காத்து காசை நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. இதை ஏன் இவ்வளவு தெளிவாக உங்களுக்கு சொல்லப்படுதுன்னா, போன வருஷம், சென்ற வருடம் ஒருத்தர் பெருநா அன்னைக்கு நம்ம வந்து அந்த ஃபித்ரா ஜக்காத்தை பற்றி சொல்லிட்டோம். ஒருத்தருடைய ஃபித்ரா ஜக்காத் வந்து 90 ரூபா அப்படின்னு ஜமாத்துல் உலமா சொல்லிருச்சு. இப்போ இந்த வருஷம் 100 ரூபான்னு சொல்லிட்டாங்க ஜமாத்துல் உலமா. ஒருத்தருடைய ஃபித்ரா ஜக்காத்து 90 ரூபான்னு சொல்லிருச்சு. இவர் பெருநாளில் 50 ரூபா நோட்டு ஒன்று, 20 ரூபா நோட்டு ஒன்று, 10 ரூபா நோட்டு 2 நல்லா மடித்து கொண்டு வந்து சார் சார் அப்படின்னு வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். அதை வாங்கின உடனேயே பார்த்தா 90 ரூபா இருக்கு. திருப்பி அவரை கூப்பிட்டோம், இங்கே வாங்க பாய், இது என்ன? இல்லை ஃபித்ரா ஜக்காத்து. ஃபித்ரா ஜக்காத்து நீங்கள் ஏன்ட்ட கொடுக்கக்கூடாது. ஃபித்ரா ஜக்காத்து வாங்குறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. நானே ஃபித்ரா ஜக்காத்து கொடுக்கறதுக்கு தகுதி பெற்றவன், நான் வாங்குறதுக்கு தகுதி பெற்றவன் இல்லை. அந்த மாதிரிலாம் நீங்கள் என்னை இழிவாலாம் நினைக்காதீங்க, கேவலமாலாம் நினைக்காதீங்க. அல்லாஹ் என்னை வந்து சிறப்பாக தான் வச்சிருக்கிறான். இப்போ இதை வந்து ஃபித்ரா ஜக்காத் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நான் கொடுத்துருவா அப்படின்னு கேட்டோம். கேட்டோன்னே சரி கொடுத்துருங்க ஹஜ்ரத், சரி கொடுத்தாச்சு.
இப்போ இதனால தான் நம்ம தெளிவாக இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். அதனால இமாமுக்கு, ஹாஃப்ஸாக்கு, மோதினாருக்கு உங்களுடைய ஜக்காத்து காசை வந்து கொடுத்தீங்கன்னா, கொடுக்கறதுக்கு முன்னாடி இது ஜக்காத்துடைய காசு, இதை வாங்குறதுக்கு நீங்கள் தகுதியானவரா என்று பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சொல்லாமல் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கொடுத்தது அன்பளிப்பாக மாறிடும், அது ஜக்காத்தாக கொடுத்ததாக கணக்கிடப்படாது என்பதை இந்த நல்ல நேரத்தில் பதிய வைத்துக் கொண்டு நம்முடைய கடமையான அந்த ஜக்காத்தை அல்லாஹ் சொன்ன அந்த ஒரு தகுதியான 8 நபர்களுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மார்க்க சட்ட விளக்கங்களை தெளிவாக விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.